பக்கத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் போறாரு.
First John chapter five verse one.
நல்ல உத்திராட்ச நிறைய போட்டு பட்டம் கிட்டலாம் போட்டு ஒரு சாமி dress போட்டு சாமியார் போறாரு.
Whoever believes that Jesus is the Christ is born of God, and everyone who loves him who begot also loves him who is begotten of him.
அவர் கூட ஒரு நாலு பேர் போறாங்க. போயிட்டு இருந்தவர் திரும்பி என்னை பார்த்து, hello John Jebaraj sir. யாரா எனக்கு தெரியும், பட் அவர் பெரிய ஆள் போல. பக்கத்துல வந்து, நீங்க ஜான் ஜெபராஜ்? ஆமா. நிறைய பேரை நீங்க கடவுள்கிட்ட நடத்துறீங்க, நல்ல வேலை பண்றீங்க, தொடர்ந்து செஞ்சு போயிட்டாரு. ஆ.
முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் யார் பிரபலமா இருந்தாலும் அவன் பெரிய ஆளே கிடையாது. நம்ம இது இதை நான் கேட்கும்போது எனக்கே சிரிப்பா தான் வந்துச்சு. நீங்க ஜான் ஜெபராஜ் தானே, நீங்க நிறைய பேருக்கு நிறைய பேரை கடவுள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கீங்க. எப்படின்னா, நான் என்ன பண்றேனோ அதுதான் நீயும் பண்றேன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லியிருக்காரு. அப்ப அந்த சாமியாரோட பார்வையில என்ன இருக்குது அப்படின்னா, நான் என்ன பண்றேனோ அதுதானப்பா நீயும் பண்ணிட்டு இருக்க. அந்த சாமியாரு நீ கும்பிடுற தெய்வம் தான் உண்மையான தெய்வம், அதை நான் ஏத்துக்கிறேன், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான ரட்சகர்னு சொல்லி அந்த ஏர்போர்ட்ல அந்த ஏரோப்ளேன்ல பேசியிருந்தாரு அப்படின்னா உங்க மினிஸ்ட்ரி சக்சஸ். நான் பண்றதை தானப்பா நீயும் பண்றேன்னு சொல்லி சமமா பண்ணும்பொழுது அப்ப இயேசு கிறிஸ்து அவர் எப்படி பார்த்திருக்காரு? பத்தோட பதினொன்னா பார்த்திருக்காரு. இது எவ்வளவு வேதனைக்குரிய.